ಐ ಲವ್ ಯು ಕಣಿ ಐ ಲವ್ ಯು ಟು ಆಗೋದೆ ಸೈಕಾಗೋದೆ ಸೈಕಾದೆ ನೀನು ತುಂಬಾ ಲೈಕ್ ಆದೆ ನಾನು ಲಾಕ್ ಆದೆ ಮೆಲ್ಟ್ ಆಗೋದೆ ಮೆಲ್ಟ್ ಆದೆ ನೀನು ತೌಸಂಡ್ ಓಲ್ಟ್ ಆದೆ ನಾನು ಲೂಟ್ ಆದೆ ಐ ಲವ್ ಯು ಕಣಿ ಐ ಲವ್ ಯು ಟು ಕನು ಗೋಬಿ ಗೋಬಿ ಅಕ್ಷಿ ಮೂಗು ಕುಡಿಯಕತ್ತತೆ ಅಕ್ಷಿ ಅಯ್ಯೋ ಊರ್ ಮೂಗು ಅಕ್ಷಿ ಯಾರಾದ್ರೂ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ಮ ಚಾನೆಲ್ ನೋಡಾತಿದ್ರೆ ಅಂದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ರಿ ಬೇಬಿ ಬೇಬಿ ಡಾರ್ಲಿಂಗ್ ಯಾಕೆ ಡಾರ್ಲಿಂಗ್ ಏನಾಯ್ತು ಹಿಂಗ್ಯಾಕ್ ಮಾತಾಡ್ಸ್ಬೇಡಿ ನೀವು ವಾಯ್ ಬೇಬಿ ಏನಾಯ್ತು ಯಾಕೆ ಕೋಪ ಏನೋದು ಹೇಳು ಏನಿಲ್ಲ ನನ್ ಹಾ ನನ್ನ ಬೇಬಿ ಸಿಟ್ಟನ್ನ ಹೆಂಗ್ ಕಡಿಮೆ ಮಾಡ್ಬೇಕನ್ನೋದು ನಂಗೆ ಗೊತ್ತೈತಿ ಅಂತೇಳಿ ವೈಟ್ ಫ್ಲವರ್ ತಗೊಬಂದೇನಿ ಇದಷ್ಟಲ್ಲ ಬೇಬಿ ನಿನಗಿಷ್ಟ ಅಂತೇಳಿ ಕ್ರೀಮ್ ಚಾಕ್ಲೇಟು ಕ್ರೀಮ್ ಬಣ್ಣು ಕ್ರೀಮ್ ಬಿಸ್ಕೆಟು ಎಲ್ಲ ತಗೊಂಡೇನಿ ಬೇಬಿ ಬ್ಯಾಗ್ ಒಳಗದವು கிரீம் பிஸ்கிட்ட கிரீம் பண்ணு கிரீம்லே தந்து கிரீம் ஏனாத் நான் தர்லாக தந்தில அந்த ஜாலமாள் ஏனாரு தந்தாக அவனை நைஸ் அந்த ஜாலமா ஏன் மாணமக்கள் அர்த்தி இல்ல ஏன்னு தர்ல யாக்கு தந்தில அந்த ஜகள்தந்தி அந்த ஜால மாணமக்கு ஏன் மாப்பாடு

ನೀನು ತುಂಬಾ ಲೈಕ್ ಅದೆ ನಾನು ಲಾಕ್ ಅದೆ ಮೆಲ್ಟ್ ಆಗೋದೆ ಮೆಲ್ಟ್ ನೀನು ತೌಸಂಡ್ ನಾನೂ ನಾನು ಅದೆ ಐ ಲವ್ ಯು ಕನಿ ಐ ಲವ್ ಯು ಟು ಕನು ಅನಿಸುತ್ತಿದೆ ಯಾಕೋ ಇಂದು ನೀನೇನೆ ನನ್ನವಳೆಂದು ಮಾಯದ ಲೋಕದಿಂದ ನನಗಾಗಿ ಬಂದವಳೆಂದು అహ ఇంత మధుర యాతనే కొడుగ సుమ్మే నీ ననెల్ నీని మాతో మనసెలా నీని ఎదయ తుంగ నిన్న ప్రీతి తే నీను ஏன்டத்தின் ஏனது மணி அன் ஏன் அன் ஆ நீ டேக்கிள்ப்பா அவங்க மணி அன் ஏன் அன்க்கியாரு கிரயாரூ இர்த்தாரு ஒட்ட ஒட்டு நிமிதத்த ஆட்ட ஆஹ் திளங்க நடுக்கொரு நீ ஏன் கேக்கா நான் ஹிர்ரியாங்க கிரியர்ல ஆடா தான் டான்ஸ் நின் ஏன் மனி மா ஏனா கையாக எது ஹோவ் இவாபே இவ்வாய்ட் ஃபவர்வர்தேக்கே அந்த இட அதுக்கு தகவ் இஷ்ட உவसनी தгон குட்ல ஆக்சி பரக்கதுல ஏ பேபி மக்க நோர்க்குந்து நிந்தில ஆக்சி ஏது குறாய் ஹூ ஆக்சி யாக்க பேவா என்னது ஹங்கயாக்க மாட்டத்தி ஏ எலி ஹூ தங்கிலாக ஆக்சி அய்யோ யவ ய மார்மனகிட்லி எন্তা உலாய்வ ஆக்சி ஏனா மூஸ் நோடினி ஆக்சி ஐயோ சீனா நிந்தரவலல ஆக்சி யவ நான் முக ஆக்சி ஐயோ கடியாக்கத்தி ஆக்சி ஐயோ நான் முக ஊரியாக்கத்தி ஆக்சி என்னது பேவா நீங்க இட்டக்க இட்டங்க எத ஹங்க மாட்டத்தி

ಏ ಏ ತಗೊಂಬರ್ಬೇಡ್ರೂ ಅಕ್ಷಿ ಆ ಹೂ ಸರಿ ಅಕ್ಷಿ ಅಲ್ರಿ ಮೋಸ್ಟ್ಲಿ ಎತ್ತಿಯರ್ಗೆ ಅಲರ್ಜಿ ಆಗಿರ್ಬೇಕ್ರಿ ಹಾ ಒಬ್ಬೊಬ್ರಿಗೆ ಹೂ ಕಂಡ್ರೆ ಅಲರ್ಜಿ ಆಕತ್ತಲ್ರಿ ಅಲರ್ಜಿ ಆಗಿರ್ಬೇಕ್ರಿ ಇವ್ರಿಗೆ ಅಲ್ರಿ ಅತ್ತಿಯರ ಆ ಹೂ ದೂರದಿಂದ ನೋಡಿ ಖುಷಿ ಪಡ್ಬೇಕ್ರಿ ನೀವೇನದನ್ ತಗೊಂಡ್ ಮೂಗುನಾಗ್ ನೈಟ್ಕೊತಾರ ಹ್ಮ್ ಹ್ಮ್ ಅಂತ ಹೇಳಿ ಏರ್ಸ್ಕೊಂಡ್ರಿ ನೋಡ್ರಿ ಅಲರ್ಜಿ ಆತ್ರಿ ನಿಮಗ ನಂಗೇನ ಅಕ್ಷಿ ಹ್ಮ್ ಅಂತ ಹೇಳಿ ಅಕ್ಷಿ யோன் ஏன் மட்ட நோட்ரி நாளிங்க ಏನಾಗುಲ್ ಬೇವ ಒಂದ್ ಇಟ್ಟ ಸೀನ್ ಬರ್ತಾ ತಡಿ ಏನಾಗುಲ್ ಕಡಿಮೆ ಕತೆ ಅಯ್ಯ ಮತ್ತು ನನ್ನ ಅಂತಕ ಬರ್ತೀಯಲ್ಲ ಅಕ್ಷಿ ಅಹು ತಗೊಂಡ್ರು ಸರಿ ಅಕ್ಷಿ ಪಾರಕ ನಾಳೆ ಮದಿ ಹೋಗುನ ಮತ್ತೆ ಮರಿ ಬೇಡ ಬೇರೆ ಏನು ಕೆಲಸ ಇಟ್ಕೋ ಬೇಡ ಹೋಗ್ ಬರುನಂತ ಈಗ ಅದ್ಲಕಲ್ಲವ ಮದಿವಿ ಯಾರದೇ ಇವ್ರದ್ದು ಸಂಬಂಧಿಕರದಂತ ಪರಕ್ಕ ಮನೆಯವ್ರು ಕಾರ್ಡ್ ಕೊಡಕ್ ಬಂದಿದ್ರುವ ನಮ್ಮನಿಗೂ ಕರ್ಕೊಂಡ್ ಬಂದಿದ್ಲು ನಿಮ್ಮನಿಗೆ ಬಂದಿದ್ದೀವಿ ಇಬ್ರು ಕೂಡಿ ಕರ್ಕೊಂಡು ನೀ ಇದ್ದಿದ್ದಿಲ್ಲ ಅದಕ್ಕೆ ನಿನ್ ಸಸಿಕೆಯಾಗ ಕೊಟ್ಟು ಹೋಗಿದ್ದೀವಿ பார்க்க நம்ம நம்ம தங்கி தகல்ல தங்கி சசி தகல்ல சொசி அக்கன நி மகன் நோட் பார்க்க மதி மணி மட்டும் அட்ரூனாகி அட்டூனா தகுன்தான் அப்படி மந்தி கூட ஹூ ரீத்தார கட்ரீ ಏನ ಪಾರಕ್ಕ ಇದು ನೀ ಪಾರಕ್ಕ ನೀಚ ಹಾಕೊಂಬರ ಒಂದ್ ನಿನ್ ಸೊಸಿ ಹ್ಞೂ ಅಂತೇಳಿ ಹೋಗೇ ಬಿಟ್ಲಲ್ಲ ಏನ ಇದು ಪಾರಕ್ಕ ನಾನು ಅದನ್ನ ಯೋಚನೆ ಮಾಡಕತ್ತೀ ನನ್ ಸೊಸಿಗೇನಾಗಿತ್ತಂತ ನಾ ಹೇಳಿಕೊಟ್ರಿ ಹ್ಞೂ ಅಂತೇಳಿ ಹೋಗೇ ಬಿಟ್ಲು ಇಲ್ಲಾಂದ್ರ ಒಂದ್ ನೂರಾ ಎಂಟು ಮಾತ್ ಮಾತಾಡ್ತಿದ್ಲು ಆದಾತ್ರಿ ಇದತ್ರಿ ಆದ್ ವೇಷ್ಟ್ ಇದ್ ವೇಸ್ಟ್ ಎದಕ್ ಮೂರ್ ಕಪ್ ಅಂತೇಳಿ ಏನಿನ ಮಾತಾಡ್ತಿದ್ಲು ಈಗ ನೋಡಿರ ಹೂರ್ ಎತ್ತಿಯಾರ ಅಂತೇಳಿ ಹೋಗಿ ಬಿಟ್ಲೀ ಪಾರಕ್ಕ ನಿನ್ ಸೊಸಿ ನನಗಿನ ಹನುಮಾನ ஹம் சொல்லி இன்க்கீங்க அது எஸ்டி மொந்தி மடிட்டு கப் தந்தியலை இன்ன கப்பூர் கப் வந்து அதுக்கொந்தே ஒன் ப்ளே இடம் ராகிப்பா தகு இதுவா ஒன்றொன்னு தந்து கொடுத்து தந்து கொடு கொடு மத்ல அவரு கொடு ஆமேல அந்த கல்வா இது நிமி ய எதக்கந்த மன்ன கபி சக்கிரி அங்கே எர் தின விட் என விட் தந்தின் கொடுத்தேன் தந்தின் கொடுத்து அந்த இன்னும் இம் சக்கிரின் தந்திலன் கொடுது இன்ன மனியாக சக்கிரில இவ் நம்மாரொரு காசு தாஸ் சாக்கா சாக்காசு எல்லா காசு சக்கிரி பத்தன் நம்ம அதுக்கறி நீ மன்னிஸ்கோண்டி சக்கிரி அது கப்பினாக்கு தந்து கொட்ட நான் காசு கொடுத்தீங்க நீவே நம்ம மனியாக குதிரல் சக்கிரி அதனா தந்து கொட்ரீ கலோக்கர நான் அதுக்கு நீர் ஹாக்கி நம்ம சாப்பிடி ஹாக்கி நம்ம கேஸ் அச்சி சந்தை கதசி நம்ம ஹாலி கொடுத்து குடது ஹோகிரவ் எய் கொடுத்துவா சக்கிரி நானும் தந்த அதுக்கு கொட்டில்லை நாளே தக்த கொடுத்து பார்க்க நமக்கு மனிக்கு ஓகே வந்து நான் மத்திய மறீபேட நான் மதிகோன ஓகே வந்து கலவக்கர நம் கப் தோண்ட்ரலா கொட்ரீ பாபன் நோட்ரித்தியார கப் தோண்டி சக்கிரோ ஓதாரி அது ஜொத்தி கப்னு கொடுப்பா ஃப்ரீயாக அது கைஸ்க்கோன்னு நீவாக்கி எல்லா மத்தியாரா ஏன் ஜோடாகியோ ஜிப்பி நன்கே மனியா சக்கிரோ நான் முஞ்சினா நோடின்னி யார்கில் சீட்டு கட்டி மத்தியாக்க சக்கிரி நீத்தியாரி நான் கல்வக்க முரு கப்போது முரு வார்த்தி எல்லாம் உயிர் கூடுவால் அதுக்கேது இல்ல அந்த கொடுத்தார்க் ஹோதிர நோட் ஏன் பிரே இல்லை கட்ட பர்தே இல்லை இல்லே உண்ணது இல்ல இல்லே மாறி அவர் மனிதார கண்டி நன் சரி இல்லை நீங்க முச்ச ஆர் மந்திரியலே ஹோதிரோடு ಒಂದು ಕಪ್ ಚಾ ಅಲ್ ರೀ ಎತ್ತಿಯಾರ ಮೂರು ಕಪ್ ಚಾ ಮೂರು ಕಪ್ ಚಾ ಅಂದ್ರೆ ಲೆಕ್ಕ ಹಾಕ್ರಿ ನೀವು ಎಷ್ಟು ಹೆಚ್ಗೆ ಸಕ್ರೆ ಹಾಕಬೇಕು ಎಷ್ಟು ಹೆಚ್ಗೆ ಚಾಪುಡಿ ಪುಡಿ ಹಾಕಬೇಕು ಎಷ್ಟು ಹೆಚ್ಚಿಗೆ ಹಾಲು ಹಾಕಬೇಕು ಎಷ್ಟು ಹೆಚ್ಗೆ ಗ್ಯಾಸ್ ಕುದಿಸ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳಿ ಒಂದು ಕಪ್ಪಿಗೂ ಮೂರು ಕಪ್ಪಿಗೂ ಭಾಳ ವ್ಯತ್ಯಾಸ ಐತ್ರಿ ಎತ್ತ್ಯಾರ ಅದು ಗೊತ್ತಾಗುಲಲ್ರಿ ನಿಮಗೆ ಹೋದ್ರ ಹೋಗಲ್ರಿ ಬಿಡ್ರಿ ನಾಳೆ ಬರ್ತಾರ ಮತ್ತೆ ಇಲ್ಲಿ ಏನು ಒಂದು ಮಾತಿಗೆ ಏನು ಮನಸ್ಸಿಗೆ ಹಚ್ಕೊಂಡು ದುಃಖ ಮಾಡ್ಕೊಂಡು ಏನು ಜೀವನ ಪೂರ್ತಿ ಬಿಟ್ಟೆ ಬಿಡ್ತಾರ ನಮ್ಮ ಮನಿಗೆ ಬರ್ತಾರ ಬರುದ್ ಅನ್ನಂಗದ್ರಿ ಬಂದ ಬರ್ತಾರೆ ಅವ್ರು ನಾಳೆ ಮತ್ತೆ ಯೋಚನೆ ಮಾಡ್ಬೇಡ್ರಿ ಬಿಡ್ರಿ நீரல்லுத்து மாதாக்கு ஆத்துப்பா முகத்தி பாச்சா பாய் கேள்னா யோசனை அந்த தயவுட்டும்